விஷாலை இந்த அளவுக்கு ஆளாக்கியது இயக்குனர் பாலா தான். பாலா மீது வழக்கு தொடர்வேன். சரி, இயக்குனர் தான் சொன்னார் என்றால் விஷாலுக்கு புத்தி எங்கே போயிற்று? ஆனால் என்ன நடந்ததோ தெரியவில்லை. வரலட்சுமி சரத்குமார் விஷாலை பிரேக்கப் செய்துவிட்டு இப்போது அதற்கு பிறகு கும்கி நாயகி லட்சுமி மேனனை காதலித்தார். அவன் இவன் படத்துக்காக விஷால் கண்ணை தைத்ததற்காக வழக்கு தொடர்வேன் என்று சொல்லியிருக்கிறார் விஷாலின் நண்பர். என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் YouTube சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். Kings 24x7 channel நேயர்களை போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் உண்மை செய்திகளை உறக்கச் சொல்வதே. இப்போ விஷால் சமீபத்தில் மதகஜராஜா படத்தில் அந்த ப்ரொமோஷன் விழாவில் கலந்து கொள்ளும்போது மைக்கை பிடிக்க முடியாமல் அவர் கை அப்படியே தடுமாறியது. அவரால் நிற்க முடியவில்லை. நினைவிழந்தவர் போல் நடந்து கொண்டார். சரியாக பேசவில்லை. இது வலைதளங்களில் வைரலாக பல்வேறு தகவல்களை உள்ளடக்கியதாக போய்கொண்டிருக்கிறது. யார் இந்த விஷால்? பிறப்பால் தெலுங்கர், ஆனால் வளர்ந்தது எல்லாம் தமிழ்நாட்டில்தான். அவங்க அப்பா GK Reddy granite business செய்தவர். சினிமா மீதுள்ள ஆர்வத்தின் காரணமாக அவர் பல ஆண்டுகளுக்கு முன்பு நடிகர் சரத்குமார் கதாநாயகனை வைத்து I love India என்ற படத்தை எழுதி இயக்கினார். இந்த படத்தின் படப்பிடிப்பு காஷ்மீர் எல்லைப் பகுதியில் நடந்ததால் நிறைய செலவாகிவிட்டது. முதலீட்டுக்கு அந்த படம் தேரவில்லை, நட்டத்தை கொடுத்தது. இதனால் மீண்டும் கிரானைட் பிஸ்னஸுக்கே போய்விட்டார் GK Reddy. GK ரெட்டிக்கு இரண்டு மகன்கள், ஒருவர் விக்ரம் கிருஷ்ணா, இன்னொருவர் விஷால். விஷால் தான் மூத்தவர். விக்ரம் கிருஷ்ணா இரண்டு படங்களில் நடித்தார், ஒரு படத்தை இயக்கினார். அதற்கு பிறகு அவர் ஸ்ரேயா ரெட்டி என்பவரை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அவருக்கு குழந்தை இருக்கிறது. விஷால் ஆரம்பத்தில் டான் போஸ்கோ பள்ளியில் படித்தார் சென்னையில். அதன் பிறகு சென்னை லயோலா காலேஜில் படித்து பட்டம் பெற்றார். விஷாலுக்கு ஆரம்பத்திலே சினிமாவில் நுழைய வேண்டும் என்று அவருடைய தந்தையுடைய ஜீன்ஸ் அறிவுறுத்தி கொண்டே இருந்தது. ஆனால் ஆரம்பத்தில் அவருக்கு நாம் சினிமா படத்தை இயக்க வேண்டும் என்றுதான் அவருக்கு ஆர்வம் மிகுதியாக இருந்தது. எனவே நடிகர் அர்ஜுன் அப்போது படங்களை இயக்கி கொண்டிருந்தார். நடிகர் அர்ஜுனிடம் உதவி இயக்குநராக போய் சேர்ந்தார் விஷால். இதன் காரணமாக அர்ஜுன் தன்னுடைய மகளை கதாநாயகியாக்க வேண்டும் என்று விரும்பும்பொழுது விஷால் தான் அந்த பெண்ணுக்கு ஜோடியாக நடித்தார். விஷால் ஆரம்பத்தில் மிகவும் வளர்த்தியாகவும் சத்யராஜை விட உயரமாக இருந்தார், கருப்பாக இருந்தார். சொல்லாதே என்ற படத்திலே கதாநாயகனாக அறிமுகமானார். அதற்கு பிறகு தாமிரபரணி, திமிரு, சண்டைக்கோழி ஆகிய வெற்றி படங்களில் நடித்தார் விஷால். இதனால் பிரபலமானார். நட்சத்திர நடிகரில் ஒருவரானார். அதற்கு பிறகு அவருக்கு சமூக சேவையில் ஆர்வம் வந்தது. பல நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நடிகர் சங்கத்திலே பொதுச் செயலாளரானார், தயாரிப்பாளர் சங்கத்திலே தலைவரானார். ஆனால் அவருடைய செயல்பாடுகள் தயாரிப்பாளர் சங்கத்திலும் பூஜ்ஜியம், நடிகர் சங்கத்திலும் பூஜ்ஜியம். நடிகர் சங்கத்திலே நடிகரும் இயக்குநரும் தயாரிப்பாளருமான இயக்குனர் KR சேர்த்து வைத்திருந்த பல கோடி ரூபாய் அறக்கட்டளை பணத்தை எடுத்து சிதைத்து விட்டார் விஷால். தயாரிப்பாளர் சங்கத்தில் இப்போ பைசா கிடையாது. அதற்கு காரணம் விஷால். அது தனியாக ஒரு விசாரணை நடந்து கொண்டிருப்பதாக சொன்னார்கள். அது முடிவு என்னாச்சு, தீர்ப்பு என்னாச்சு என்று தெரியவில்லை. அதே போல் நடிகர் சங்கத்திலும் ஏகப்பட்ட பணத்தை சூறையாடி விட்டார் விஷால். சமீபத்தில் ரெட் ஜெயண்ட் மூவிஸ் நிறுவனர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பற்றி காரசாரமாக விமர்சனம் செய்தார் விஷால். என்னுடைய படத்தை வரவிடாமல் தடுக்கிறார்கள் என்றெல்லாம் புகார் சொன்னார் விஷால். இத்தனைக்கும் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நண்பர் விஷால். நேரிலே போய் பிரச்சனை இருந்தால் தீர்த்திருக்கலாம். அதற்கு பதிலாக பத்திரிகையாளர் முன் அவரை குறை சொன்னார். இது ஒரு டிராபேக். அதே போல் முதல்வர் ஜெயலலிதா அகால மரணம் அடைந்தார். இதனால் அவர் போட்டியிட்டு ஜெயித்த RK நகர் தொகுதி காலியானது. அந்த தொகுதிக்கு நடந்த சட்டமன்ற இடைத்தேர்தலில் சுயேட்சை வேட்பாளராக விஷால் போட்டியிட்டார். ஆனால் வேட்புமனு தாக்கல் சரியாக பூர்த்தி செய்யப்படாததன் காரணமாக விஷால் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டது. இதற்கு காரணம் அரசியலில் அவருக்கு அனுபவம் பத்தவில்லை என்பதுதான் என்று கூறப்பட்டது. அதற்கு பிறகு நான் அரசியலுக்கு வருவேன், அரசியலுக்கு வருவேன் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார். ஆனால் படங்கள் எதுவும் சரியாக போகவில்லை. அவர் சொந்தமாக பல படங்களை தயாரித்தார். நஷ்டத்தை சந்தித்தார். கடனாளி ஆனார். பல கோடி ரூபாய் கடனாளி ஆனார். இதனால் இப்போது விஷாலை வைத்து படம் எடுப்பதற்கு தயாரிப்பாளர் தயங்குகிறார்கள். ஏனென்றால் விஷாலை வைத்து படம் தயாரித்தால் படம் வெளியாகும் போது விஷால் வாங்கியிருக்கிற கடன்களை எல்லாம் அடையுங்கள் என்று தயாரிப்பாளரிடம் வற்புறுத்துவார்கள். ஆனால் பயப்படுகிறார்கள், அச்சப்படுகிறார்கள் தயாரிப்பாளர்கள். கடைசியாக வந்த படங்கள் விஷாலுக்கு கை கொடுக்கவில்லை. இதுவும் ஒரு காரணம் அவர் படத்தில் ஒப்பந்தம் செய்யப்படாததற்கு.
இல்வாழ்க்கையில் எடுத்துக்கொண்டாலும் விஷாலுக்கு தோல்வி மேல் தோல்விதான். ஆரம்பத்திலே வரலட்சுமி சரத்குமாரை காதலித்தார். நான் வரலட்சுமி சரத்குமாரை திருமணம் செய்து கொள்ளப் போகிறேன் என்று அறிவித்தார். வரலட்சுமி சரத்குமாரும் விஜயலட்சுமி விஷாலும் டேட்டிங் செய்ததோடு லிவிங் டுகெதர் வாழ்க்கையும் வாழ்ந்தார்கள். ஆனால் என்ன நடந்ததோ தெரியவில்லை. வரலட்சுமி சரத்குமார் விஷாலை பிரேக்கப் செய்துவிட்டு இப்போது திருமணம் செய்து ஜாலியாக இருக்கிறார். அதற்கு பிறகு கும்கி நாயகி லட்சுமி மேனனை காதலித்தார். திருமணம் வரைக்கும் போனது. அப்புறம் லட்சுமி மேனனுக்கு அவருடைய நடிகை தோழிகள் பலர் விஷாலை பற்றி சொன்னார்கள். ஆனால் கும்கி மேனனிடம் காதல் பிரேக்கப் ஆனது. அதற்கு பிறகு ஸ்ரீ ரெட்டி என்ற தெலுங்கு நடிகை விஷாலை பற்றி அசிங்கம் அசிங்கமாக பேசினார். அனகொண்டா விஷால் என்று சொன்னார். அதன் மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை விஷால். மாறாக விஷால் இப்போது ஆந்திராவுக்கே போய்விட்டார். அதற்கு பிறகு விஷாலுடைய பெற்றோர்கள் விஷாலுக்கு திருமணம் செய்ய அங்கே ஆந்திராவிலே மிகப்பெரிய தொழிலதிபர் மகள் நடிகையை தேர்ந்தெடுத்தார்கள். திருமண நிச்சயார்த்தமும் நடந்தது. ஆனால் என்ன காரணத்தினாலேயோ நிச்சயார்த்தத்தோடு அந்த திருமணம் நின்று போனது. விஷால் மீண்டும் சிங்கிளானார். இப்போது வயது 50 தாண்டி விட்டது. இனிமேல் எப்போது திருமணம் என்று யாருக்கும் தெரியாது. இந்த சூழ்நிலையில் அவர் போதைக்கு அடிமையானார். 24 மணி நேரம் போதை. நேற்று மதகஜராஜா ப்ரொமோஷன் விழாவுக்கு வரும்பொழுது மிகவும் நொந்து போய் ஒரு பெரிய கண்ணாடி அணிந்து கொண்டு அடையாளம் தெரியாதவராக வந்து நின்றார் விஷால். மைக்கை பிடிக்க முடியவில்லை, ஒழுங்காக நிற்க முடியவில்லை, சரளமாக பேச முடியவில்லை, கை நடுங்கி கொண்டிருந்தது. இதனால் பார்த்த அனைவரும் பரிதாபமாக விஷாலை பார்த்தார்கள். ஐயோ ஐயோ விஷாலுக்கு என்னாச்சு என்று பதறினார்கள். அதற்கு முந்தைய ப்ரெஸ் மீட்டில் நான் ஒரு நல்ல கேள்வி கேட்டேன். சிறிய படங்கள், மஞ்சுமல் பாய்ஸ் மாதிரி படங்கள் மலையாளத்தில் ஓடுகிறதே, தமிழ்நாட்டில் சின்ன படங்கள் ஓடுவதில்லையே என்று கேட்டேன். இந்த கேள்விக்கு விஷால் நோ கமெண்ட்ஸ் என்று சொல்லியிருக்கலாம். அவர் அப்படியே பார்த்து, யார் பயில்வானா, நான் அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது என்றார். ஒரு பித்தம் பிடித்தவனைப் போல. அப்போவே அவருக்கு ப்ரெஷர் இருக்குது எனக்கு உறுதியாகிவிட்டது. இதனால் நேற்று மதகஜராஜா ப்ரொமோஷன் விழாவுக்கு போனால் ஏதாவது பிரச்சனைகள் வரும் என்று நான் அதை தவிர்த்து விட்டேன். என்னுடைய கேமரா குழுவினரை அனுப்பி வைத்தேன். அப்புறம் வேலை பண்ணிக்கிட்டு அதை பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கே பரிதாபமாக தான் இருந்தது.
இந்த சூழ்நிலையில் எல்லோரும் ஆளாளுக்கு ஒன்று ஒன்று சொல்லுகிற பொழுது விஷாலின் நெருங்கிய நண்பர் ராஜா என்பவர் இப்போது பேட்டி கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியில் என்ன சொல்கிறாருன்னா, விஷாலின் உடல்நிலை இந்த அளவுக்கு மோசமாக போனதுக்கு காரணமே இயக்குனர் பாலா தான். பாலா எழுதி இயக்கிய அவன் இவன் படத்திலே முக்கியமான வேடத்தில் நடித்தார் விஷால். அந்த படத்தில் ஒரு கண் அப்படி சாய்ந்து இருக்க வேண்டும். அதை சில நடிகர்கள் என்றால் புத்திசாலித்தனமாக அப்படி நடித்து விடுவார்கள். ஆனால் விஷாலால் அது முடியாது என்று சொல்லி கண் டாக்டரை கூப்பிட்டு ஒரு கண்ணை தைத்து விட்டார்கள். அப்படியே ஸ்டாண்டர்டாக அப்படி இருக்கும். அது படத்துக்கு நன்றாக உதவியது. ஆனால் அவருடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டது. அதற்கு பிறகு அந்த கண் சரியாகவே ஆகவில்லை, அப்படியே நிலைகுத்தி நின்று விட்டது. இப்போதும் கூட அந்த வலி இருக்கிறது என்று அப்போதே சொன்னார் விஷால். இதை தெரிந்து செய்தாரா தெரியாமல் செய்தாரா என்று தெரியாது பாலா. ஆனால் தெரிந்துதான் செய்திருக்கிறார். விஷாலுடைய உடல்நிலை இந்த அளவுக்கு சீர்கெட்டதுக்கு காரணம் இயக்குனர் பாலா தான். சரி, இயக்குனர் தான் சொன்னார் என்றால் விஷாலுக்கு புத்தி எங்கே போயிற்று? விஷால் அந்த கண்ணை தைப்பதற்கு அனுமதித்திருக்க கூடாது, அது உடல்நிலை பாதித்து விட்டு என்று சொல்கிறார் விஷாலின் நெருங்கிய நண்பர் ராஜா. இதையும் தாண்டி அவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், நான் தேவைப்பட்டால் இயக்குனர் பாலா மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்வேன். இன்னும் மோசமான நிலைக்கு போய்விடுவாரோ விஷால் என்று எனக்கு சந்தேகமாக இருக்கிறது. கடைசி காலகட்டத்திலே விஜயகாந்த் யாருடைய தன்னிலை இல்லாமல் சுயநிலை இல்லாமல் பேச முடியாமல் அவதிப்பட்டாரோ அந்த நிலைக்கு விஷால் தள்ளப்படுவாரோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்று சொல்லியிருக்கிறார் ராஜா. இதிலும் உண்மை இல்லாமல் இல்லை, எல்லாமும் உண்மை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் இயக்குனர் பாலா மீது அவன் இவன் படத்துக்காக விஷால் கண்ணை தைத்ததற்காக வழக்கு தொடர்வேன் என்று சொல்லியிருக்கிறார் விஷாலின் நண்பர் ராஜா. ஆனால் விஷாலுடைய குடும்ப டாக்டர் சொல்லும் பொழுது அவருக்கு இப்போது வைரல் காய்ச்சல் இருக்கிறது, ஒரு 2 மாதங்கள் முழு ஓய்வெடுத்தால் விஷால் பழைய நிலைக்கு திரும்பலாம் என்று சொல்லியிருக்கிறார் குடும்ப டாக்டர். இதே தான் சொல்லியிருக்கிறது அப்போலோ மருத்துவமனை மருத்துவக்குழு அறிக்கையும். எது எப்படியோ King 24x7 channel இறைவனிடம் பிரார்த்தித்துக் கொள்வது இதுதான். நட்சத்திர நாயகனாக வலம் வந்த விஷால் மீண்டும் அதே நட்சத்திர நாயகனாக தமிழ் சினிமாவில் பல படங்கள் நடித்து வெற்றி நாயகனாக வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்கிறோம். உங்கள் சார்பாக, என் சார்பாக, King 24x7 channel சார்பாக மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.